தொடங்கிய வேகத்திலேயே முடிவுக்கு வருகிறதா அதிமுக பாஜக கூட்டணி? அதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். ஏன் சார் இப்பதானே சார் கூட்டணி வச்சாங்க, அதுக்குள்ளேயே முறியுதா கூட்டணி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு நாம் காரணம் அல்ல, பாஜக தான் காரணம். பாஜகவினுடைய சில செயல்பாடுகளால் கடும் விரக்தியில் இருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. எனவே அவர் கூட்டணியை எந்த நேரத்திலும் முறித்துக் கொள்ளக்கூடும் என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பகத்தகுந்த தகவல்கள். ஏன் சார் கூட்டணி என்ன சார் சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி முறிச்சிடுவாரா? கூட்டணியை முறித்தா சிபிஐ, இடி, அப்புறம் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இதெல்லாம் வருமா சார், என்ன சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் வந்தாலும் பரவாயில்லை, கூட்டணியை முறித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டார். காரணம், அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை, மிக பிரதான ஒரு பிரச்சனையை பாஜக செய்திருக்கிறது. அது என்ன பிரச்சனை? பாஜகவால் எடப்பாடி பழனிசாமி ஏன் கடுப்பானார், ஏன் கூட்டணியை முறித்துக் கொள்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார் என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். என்ன சார் பிரச்சனை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும்னா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த தனிப்பட்ட பிரச்சனையும் கிடையாது. நாட்டு மக்களின் நலன் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். உள்ளபடி அதுல நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். எடப்பாடி பழனிசாமி மீது எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேற. ஆனால் நாட்டு மக்களின் நலன் என்று வருகின்ற பொழுது அதுல காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அதுல வந்து நான் விட்டுக் கொடுக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார் என்பது நமக்கு கிடைத்த செய்தி. நாட்டு மக்களின் நலனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரே நாளில் இந்தியாவுல, குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சுங்க சாவடிகளினுடைய கட்டணங்கள் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. எவ்வளவுங்க? ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் வரை, கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் வரைக்கும் டோல் கட்டணத்தை பாஜக அரசு உயர்த்தி இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா போட்ட ஐம்பது விழுக்காடு வரியால இந்தியாவுக்கு பெரும் பாதிப்பு. அதுல குறிப்பாக திருப்பூரில் இருக்கக்கூடிய பின்னலாடை தொழிற்சாலைகள் பெரும் அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெட்ரோல் டீசல் அதன் மீது சர்வதேச சந்தையில் பெட்ரோல் டீசலினுடைய விலை குறைந்த பிறகும், கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் வரி மேல வரி போட்டு பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துனதனுடைய ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டோல்கேட் கட்டணத்தை நேத்து நைட்டு ஏற்றிருக்கார். இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அத்தியாவசிய பொருட்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறி, டீ, பாலு, காப்பித்தூள் எல்லாவற்றினுடைய விலையும் உயரும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. சாதாரணமா ஒரு பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சிருந்தீங்கன்னா இனிமேல் பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபாய் ஆயிரும். ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பால் விலையை உயர்த்தல. தமிழ்நாடு அரசு லிட்டருக்கு மூன்று ரூபாய் பால் விலையை குறைத்தது.
பெட்ரோல் விலையை குறைச்சது. ஆனாலும் ஒன்றிய அரசு தொடர்ந்து வரிமேல் வரி போட்டது மட்டுமின்றி டோல் கட்டணத்தை உயர்த்திய காரணத்தினால அப்பாவி மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இந்த கோபம் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக ஏற்பட்டிருப்பதாக நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள் செய்திகளை தெரிவிக்கின்றன. ஏங்க இப்படிலாம் விலைவாசி ஏற்றி விட்டீங்கன்னா பாஜகவுக்கு யாருங்க ஓட்டு போடுவா? உங்க கூட இருக்கிற அதிமுகவுக்கும் ஓட்டு விழாது. எனவே இனி உங்க கூட இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. மக்கள் நலன் தாங்க முக்கியம்னு எடப்பாடி பழனிசாமி கடும் இனமான உணர்வோடு தன்மான, பிளீஸ் தயவு செய்து சிரிக்காதீங்க, எனக்கு நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க வந்து அங்கிருந்து கக்க பக்கன்னு சிரிக்கீங்க. இனமான உணர்வு தன்மான உணர்வுக்கு எடப்பாடிக்கு என்ன சம்மந்தம்? நீங்க சிரிக்கிறது நல்லது இல்லைங்க. தயவுசெய்து. எடப்பாடிக்கு இனமான உணர்வு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? தன்மான உணர்வு எடப்பாடிக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அப்ப நீங்க நீங்க அங்க சிரிக்கிறது எனக்கு இங்க தெரியுது இருக்கு, நான் உறுதியா நம்புறேன். எப்படிங்க நீங்க எப்படி நம்புறதுன்னு கேக்குறீங்களா? எடப்பாடி பழனிசாமி மக்களின் நலனுக்காக இந்த கூட்டணியை கண்டிப்பா முறித்துக் கொள்வார். இவ்வளவு டோல் கட்டணத்தை உயர்த்திய பிறகு, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் உயர்த்திய பிறகு தங்க விலை கண்ணாபின்னான்னு ஏறி போச்சு. எல்லாம் மோடியால இருந்த வினை. அப்பாவி ஏழை பெண்கள் தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கணும்னா கூட முடியாது. அந்த அளவுக்கு தங்க விலை ஏற்றி விட்டார் மோடி. அப்ப எல்லாத்தோட விலையும் ஏத்தி இருக்கிற மோடியோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க மாட்டார் நான் உறுதியா நம்புறேன். கூட்டணியை முறித்துக் கொள்வார் அப்படின்னு நான் சொல்றேன். எப்படிங்க? ஒருவேளை கூட்டணியை முறித்துக் கொள்ளாமல் கூட்டணியை தொடர்ந்தால் தொடர்ந்தால் நம்ம என்ன செய்யறது? இனமான உணர்வு தன்மான உணர்வுனா எடப்பாடி பழனிசாமிக்கு இல்ல, சுயமரியாதை இல்லைன்னு நீங்க சொல்றது உண்மைன்னு ஆயிடும். அதுக்கு நான் என்ன பண்றது? என் கருத்து இல்ல, நீங்க பாக்குற மக்கள் நீங்க சொல்றீங்க அவருக்கு இனமான உணர்வு கிடையாது, தன்மான உணர்வு கிடையாது, சுயமரியாதை கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க. அது உண்மை என்று ஆகிவிடும் அபாயம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். வேற அதான அர்த்தம். இவ்வளவு விலை ஏற்றிய பிறகும் நீங்க மக்கள் நலனுக்கு கொஞ்சமும் அக்கறையின்றி நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னால், இன்னைக்கு தங்கம் இன்னைக்கு என்னங்க, தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு எங்க போய் நிக்குது? இந்த ஏழு நாள்ல மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் ஏறி இருக்கு. ஏழு நாட்களில் தங்கம் மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. இதை விட இன்னொரு கொடுமை, அமெரிக்காவினுடைய இந்த ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பால் இந்த சில மாதங்கள்ல மட்டும் முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு இழப்பு ஏற்படும். தமிழ்நாட்டுக்குன்னா அரசுக்குன்னா அரசு அரசு மக்கள் எல்லாம் சேர்ந்தா இந்த ஏற்றுமதி பண்றோம் இல்லையா, இப்ப முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும். இழப்புன்னா ஸ்டாலினுக்கா, தனிப்பட்ட முறையில முதலமைச்சருக்கா, உதயநிதி ஸ்டாலினுக்கா? இல்ல, ட்ரம்ப் வரி போட்டதால அப்பாவி மக்களுக்கு. எந்த அப்பாவி மக்களுக்கு? பெரும்பாலும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு. ஏன் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்று அழுத்தி சொல்கிறேன் என்றால், அந்த கொங்கு மண்டலம் தான் தலைகீழாக குதித்தாலும் குதிப்போம், நாங்க மோடி ஆதரிப்போம்னு ஒரு குரூப் அங்கிருந்து தான் சொல்லிக்கிட்டே இருக்கும். கொங்கு மண்டலத்தில் தான் ஜிஎஸ்டி வரியால கடுமையா பாதிக்கப்படுவாங்க. ஆனாலும் பாஜக அப்படிம்பாங்க. எப்படி? அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நீங்க வந்து இந்த கொங்கு மண்டலம் தான் இன்னைக்கு அமெரிக்கா போட்டிருக்கிற ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பால பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. <laughs> ஆனாலும் அது கொஞ்சம் நம்ம மோடி டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பின் வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுறதுல முதல் இடத்தில் இருப்பது கொங்கு மண்டலம்.
ஆனாலும் அது மோடி, ஆனாலும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாருதான்? இதே கொங்கு மண்டலம் தான். அப்ப முதல்ல தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்படுகிறது, அதில் அதிகம் பாதிக்கப்படுவது கொங்கு மண்டலம். அந்த கொங்கு மண்டலத்தில் இருந்துதான் யார் வந்திருக்கிறா? ஐயா எடப்பாடி பழனிசாமி. அந்த ஒரு காரணத்திற்காகவே ஐயா எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்க தயாராக இருக்கக்கூடிய கூட்டம், மத அடிப்படையில் மோடியை ஆதரிக்க தயாராக இருக்கக்கூடிய சகோதரர்கள் கொங்கு மண்டலத்தில் கணிசமாக இருக்கிறார்களா இல்லையா? இருக்கிறாங்க. இப்ப யாருக்கு பெரும் ஆபத்து பிரச்சனை? உங்களுக்கு தான். அதுக்கப்புறமும் என்ன இதுக்காக அவரை ஆதரிக்கணும்னு நான் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமியையும் மோடியையும் எதற்காக கொங்கு மண்டலம் ஆதரிக்க வேண்டும் என்பதை தயவு செய்து கொங்கு மண்டல சகோதரர்கள் கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் நேற்று வந்து இங்க எப்படியாவது இந்த முறை ஆட்சி வந்துவிட வேண்டும் அப்படின்னு யார் துடியா துடிக்கிறா? எடப்பாடி கே பழனிசாமி துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது திமுக கூட்டணி உடைந்து விடாதா அப்படின்னு இளவு காத்த கிளி அப்படின்னு ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. இலவம் பஞ்சு, அது வந்து ஃப்ரூட்டுன்னு நினைச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க கிளி. அது வெடிக்கும், நம்ம குத்தி திங்கலான்னு. அது வெடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதுல இருந்து இலவம் பஞ்சா பறக்கும். ஆனா இலவு காத்த கிளி. அப்படி இலவு காத்த கிளி போல என்ன செஞ்சிருக்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்துருக்காரு. என்னன்னு, எப்போ வந்து திமுக கூட்டணி உடையும் என்று. ஆனா உள்ளபடியே நேற்று என்ன நடந்திருக்கு? திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று சொல்லிவிட்டார்கள். என்ன சொல்லிட்டாங்க? முதுகில் குத்திவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சர் என்று நம்பினோம், ஆனால் முதுகில் குத்தி விட்டார். ராஜ்யசபா சீட்டு தாரேன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாரு. ஏங்க, அவர் சசிகலாவை ஏமாத்தினாரு, டிடிவி தினகரனை ஏமாத்தினாரு, ஓபிஎஸ் ஏமாத்தினாரு, அவரை நம்பிய தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தினாரு. உங்களை மட்டும் ஏமாத்த மாட்டாரு, நீங்க எப்படி நம்புனீங்க? நீங்க சொல்லுங்களேன். அது உங்களுடைய தவறு, ரைட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லிட்டாங்க? எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்தி விட்டார். சோ பிரேமலதா விஜயகாந்த் எந்த அளவுக்கு தேமுதிக அதிமுக கூட்டணி சாத்தியம் என்று தெரியவில்லை. போச்சா? அது ஒரு பக்கம். டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வெளிப்படையா ஒத்துக்கிட்டாரு, என்னை அவமானப்படுத்துறாங்க பிஜேபி, என்னை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. டிடிவி தினகரன் கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர். கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைங்கிற மாதிரியே பேசுவார். அவர் வந்து எப்பவுமே அப்படிதான். அவர் வந்து அப்படியே ஒரு மன்னர் பரம்பரை மனநிலையில தான் பேசிக்கிட்டே இருப்பார். ராஜராஜ சோழனின் நேரடி இதுங்கிற மாதிரிதான் பேசுவார். அவர் பேசுறதெல்லாம் கேட்டு பாருங்க. நான் அப்பாயின்மெண்ட் கேட்கல, நான் மோடிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்கல, அதனால அவர் என்ன பார்க்கல. மோடி இவரை பார்க்காதது காரணம். அமித்ஷாவை நீங்கள் சந்திப்பீர்களா? நான் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்கல அப்படிம்பாரு. ஓபிஎஸ் பாவம் வெள்ளத்தி கொஞ்சம் சொல்லிடுவாரு, ஏங்க நான் கேட்டேங்க, என்னை மதிக்க மாட்டேங்காங்க, தரமாட்டாங்க. இவர் அப்படி கிடையாது, இவர் கேட்டிருப்பாரு, தரமாட்டாங்க. ஆனா என்ன செய்வார்னா, நான் கேட்கல தரல, சரி கேட்கல தரல. நேற்று நிர்மலா சீதாராமன் வந்தாரு, ஏன் பார்க்கல? அந்த விழாவுக்கு ஏன் உங்களை கூப்பிடல? எதுக்கும் பதில் கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இவரும் ஒரே மேடையில உட்கார்றதை எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. ஆனாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிற மாதிரியே எடப்பாடி யார் பேசுவா? டிடிவி தினகரன் பேசுவார். நேற்று அவரே வாயை திறந்து முதல் முறையா சொல்லிட்டார். எந்த இடத்துலயும் அதை சொல்லாதவர் நேற்று சொல்லுகிறார், ஐயா நீங்க இந்த கூட்டணியில் இருக்கிறீர்களா?
நயினார் நாகேந்திரனிடம் கேளுங்கள். இந்த கேள்வியை நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் சென்று கேளுங்கள், அவர் இதற்கு சரியான பதில் தருவார். ஏன் ஏன் நயினார் நாகேந்திரன் கேட்கணும் அப்படின்னா, ஏன் எடப்பாடி பழனிசாமி கேட்கக்கூடாது? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிய ஒரு கட்சியாகவோ அவர் ஒரு தலைவராகவோ டிடிவி தினகரன் மதிக்க தயாராகவே இல்லை. ஒன்று. இன்னொன்று, நாங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோடு நின்றோம், பாஜகவோடு நின்றோம் என்று டிடிவி தினகரன் உறுதியாக நம்புகிறார். நாங்க உங்க கூட தானே இருந்தோம், நீங்க எடப்பாடி பழனிசாமி உங்க கூட வந்தோன்னே எங்களை கழட்டி விடுறீங்களா அப்படிங்கிற கோபம் யாருக்கு இருக்கு? டிடிவி தினகரனுக்கு இருக்கிறது. சரி, கழட்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்க, இப்ப டிடிவி தினகரனுக்கு வேற எங்க போக முடியும்? தனித்து இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடலாம் முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை, போட்டியிட்டும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி, அப்ப என்னதான் பண்றது? விஜயோட போய் சேர முடியுமா? முடியாது. ஏன்னா விஜய் முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்சவரு, நீங்க டிடிவி தினகரன் பாலிடிக்ஸ்ல விஜயோட சீனியரு, இப்ப அவரை முதலமைச்சரா ஏத்துக்கிட்டு போய் அவர் பின்னாடி நிக்க முடியாது, திமுகவோடையும் போய் நிக்க முடியாது, தனிச்சும் போட்டியிட முடியாது. அப்ப எப்படி எடப்பாடி பழனிசாமியோட தான் போய் நிக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமியோட போய் நின்னாலும் அது எனக்கு கௌரவ குறைச்சல்னு காட்டக்கூடாது, அது கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலைங்கிற மாதிரியே காட்டிட்டு நாங்க பாஜக கூட தான் இருக்கோம், ஏற்கனவே பாஜக கூட்டணியில நாங்க இருந்தோம், எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சீனை போட்டு போகணும்னு நினைச்சாரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரு, தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு தலைவர் நான் தான், நீ என்ன என்னைய மதிக்காம இப்படியே பேசிட்டு இருக்கிற பாப்பமா, என்னைய தாண்டி மோடி உங்களை சந்திச்சிருவாரா, என்னைய தாண்டி அமித்ஷா உங்களை சந்திச்சிருவாரான்னு செக் வச்சுட்டாரு. இப்ப நான் என்ன கேட்கேன், இப்ப நான் சொல்ற கருத்து ஒருவேளை தவறுன்னு வைங்களேன், டிடிவி தினகரன் வந்து மோடியையும் அமித்ஷாவையும் சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுப்போம் வாதத்துக்கு, சந்திச்சு காட்டுங்க. இப்ப இந்த கூட்டணியில் இருக்கிறீர்களா இல்லையா என்பதே நயினார் நாகேந்திரன் சொல்லக்கூடிய இடத்துக்கு ஏன் வந்துச்சு? அப்போ அதிமுக கூட்டணி இன்னைக்கு என்னவாக கலகலத்து போய் நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு சிக்கல்களை வைத்துக் கொண்டிருக்கூடிய நேற்று அன்புமணி ராமதாஸ் ஒரு விஷயத்தை தெளிவா பேசிட்டார். அன்புமணி ராமதாஸ், இந்த சாலை டோல்கேட் டோல்கேட் மூலம் நீங்க இதுவரைக்கும் எவ்வளவு வசூலிச்சிருக்கிறீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அப்பாவி மக்கள் சிரமப்படுகிறார்கள் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் அதை கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். சோ இந்த அளவுல தமிழ்நாட்டை எப்படியாவது தமிழ்நாட்டுல திருப்பி ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்பதற்காக எல்லா பிரயத்தனங்களையும் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து நிறைவாக ஒரே ஒரு வார்த்தை கேட்டு நான் நிறைவு செய்து விடுகிறேன். தங்க விலை கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கே ஐயா எடப்பாடி, எல்லா அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையும் ஒன்றிய அரசின் மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கையால் உயர்ந்திருக்கிறது. ஐம்பது விழுக்காடு ட்ரம்பினுடைய வரியால் மேற்கு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதே, எதுக்காவது நீங்க வாய் திறப்பீங்களா? டோல் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறதே, இது எதற்கும் நீங்கள் வாய் திறக்கவில்லை என்றால் நீங்க வந்து மக்கள் நலனுக்கு எதிரி, விரோதி என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதை மட்டும் உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.